ஒருவரின் குலத்திற்கும் குணத்திற்கும் என்ன சம்பந்தம்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்னும் குறளில் பிறப்பால் அனைத்து உயிர்களும் சமமானவையே என்பதை வள்ளுவர் நமக்கு தெளிவாக விளக்குகிறார். மனிதர்கள் அனைவரும் பிறப்பால் சமமானவர்களே. ஆனால் அவர்களின் குணங்களே அவர்கள் நல்லவரா தீயவரா என்பதை தீர்மானிக்கின்றன என்பதை பற்றிய கதை தான் இந்த பதிவு. மனசாந்தி தரும் இந்த கதை மகாபாரதத்தின் சாந்தி பருவத்தில் வருகிறது. அந்த கதையை விரிவாக பார்ப்போம். கௌதமன் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன். அவனது தந்தையோ சகல கலைகளையும் அறிந்த பண்டிதர். ஆனால் அவரது பிள்ளையான இவனோ தீய குணங்களால் நிறைந்தவன். கடுகளவும் நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றாதவன். அவனுடைய காலத்தில் தேவர்களாலேயே போற்றி புகழப்படும் நற்குணங்கள் நிறைந்த கொக்கு ஒன்றும் வாழ்ந்து வந்தது. தான் பிறந்த பறவைகளின் குலத்தையே அனைவரும் பெருமையாக பார்க்கும்படி வாழ்ந்த அந்த கொக்கின் பெயர் ராஜசிம்மன். இந்த கொக்குக்கு விருபாட்சன் என்னும் அரக்கன் ஒருவன் நண்பனாக இருந்தான். அரக்கர் குலத்தில் பிறந்திருந்தாலும் உயர்ந்த நற்குணங்களை கொண்டவனாக விளங்கினான் விருபாட்சன். கௌதமனோ மிகப்பெரிய சோம்பேறி. பிறரது உழைப்பிலேயே காலத்தை கழித்துவிட வேண்டும் என்பதில் உறுதியோடு இருந்தான். அவனுடைய தந்தையான பண்டிதர் கடுமையாக உழைத்து சம்பாதித்த பணத்தில் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி வந்தான். பெற்ற பிள்ளை வெட்டியாக இப்படி சுற்றி திரிகிறானே என்று துயரம் தாங்காமலேயே பண்டிதர் ஒரு நாள் மண்ணை விட்டு மறைந்தார். தந்தை மறைந்ததால் பண்டிதரின் உழைப்பிலேயே காலம் தள்ளிய கௌதமனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வேட்டையாடி பிழைக்கலாம் என்ற முடிவுக்கு வந்து அப்படியே தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். ஒரு நாள் பண்டிதரின் நண்பர் ஒருவர் கௌதமன் வேட்டையாடி திரிவதை கண்டார். அவர் கௌதமனிடம், எப்பேற்பட்ட தந்தையின் மகனப்பா நீ, உயிர்கொலை செய்யலாமா? ஏதாவது வியாபாரம் செய்து பிழைத்துக்கொள், தயவு செய்து வேட்டையாடுவதை விட்டுவிடு என்று அன்போடு அறிவுறுத்தி விட்டு சென்றார். பூர்வ ஜென்ம நல்வினை காரணமாகவோ அல்லது அவர் தந்தை செய்த புண்ணியத்தால் தானோ என்னவோ, கௌதமன் மனம் அந்த அறிவுரை பற்றி சிந்தித்தது. சரி, உயிர்கொலையை விட்டு விடுவோம் என்று முடிவு செய்தான். வியாபாரம் செய்ய முதலில் வியாபாரிகளோடு இணைந்து தொழில் கற்றுக்கொள்ளவும் முடிவு செய்தான். அப்படியே ஒரு வியாபார குழுவோடு இணைந்து அவர்களுடன் காட்டு வழியே சென்று கொண்டிருந்தான். அப்போது காட்டில் மதம் பிடித்த யானை கூட்டம் ஒன்று சுற்றி திரிந்தது. இவர்களை கண்டதும் தாக்க ஆரம்பித்தது. எல்லோரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஒவ்வொரு திசையில் ஓடினர். கௌதமன் மட்டும் ஒரு மரத்தின் மேல் அமர்ந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டான். யானைகள் சென்ற பிறகு மரத்திலிருந்து இறங்கி அருகில் நந்தவனம் போல் இருந்த பகுதிக்கு வந்தான். பசியோடு இருந்ததால் அங்கிருந்த மரங்களின் கனிகளை பறித்து உண்டான். எங்காவது இளைப்பாற வேண்டும் என தேடிய போது பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம் தென்பட்டது. பறவைகளுக்கெல்லாம் அடைக்கலம் தரும் அந்த ஆலமர நிழல் தனக்கும் அடைக்கலம் தரட்டும் என்று எண்ணியவனாய் அதன் நிழலில் காலோய்ந்து படுத்து மெல்ல கண்ணயர்ந்தான். தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் மீது சில்லென்ற தென்றல் போன்ற காற்று வீசுவதை உணர்ந்தான். கண் விழித்து பார்க்கவே கொக்கு ஒன்று அவனுக்கு தனது சிறகுகளால் விசிறி கொண்டிருந்தது. பறவையின் செயலை பார்த்து அதிர்ச்சியடைந்த கௌதமன் அந்த கொக்கிடம் யார் நீ என்று விசாரித்தான். உடனே கொக்கு, என் பெயர் ராஜசிம்மா. இது நான் வசிக்கும் ஆலமரம். இந்த மரம்தான் என் வீடு. இதில் நான் கூடு கட்டி பல ஆண்டுகளாக வாழ்கிறேன். இந்த மர நிழலை நீங்கள் இளைப்பாற தேர்ந்தெடுத்தது என் பாக்கியம். இப்போது நீங்கள் என் வீட்டுக்கு வந்த விருந்தாளி ஆகிறீர்கள். விருந்தினரை மனம் கோணாமல் உபசரிக்க வேண்டியது தர்மம் அல்லவா? காற்றில்லாமல் உங்கள் நெற்றி முத்து முத்தாய் வியர்ப்பதை மேலிருந்து பார்த்தேன். அதுதான் கீழே இறங்கி வந்து சிறகுகளை கொண்டு உங்களுக்கு விசிறி கொண்டிருக்கிறேன். தங்கள் பெயர் என்னவோ? தாங்கள் எதன் பொருட்டாக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று அன்புடன் கேட்டது. ஒரு கொக்கு மிகுந்த பண்போடு மதுரமாக பேசுவது கௌதமனை ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தியது. கௌதமனும் தன் வாழ்வில் நடந்த அனைத்தையும் ராஜசிம்மனிடம் கூறினான். கௌதமனின் வறுமை நிலையை புரிந்து கொண்டது ராஜசிம்மன். அவனுக்கு உதவ நினைத்தது. கௌதமரே, நீங்கள் என் விருந்தினர் மட்டுமல்ல, இப்போது என் நண்பரும் ஆகிவிட்டீர். உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவ வேண்டியது என் கடமை. உங்கள் வறுமையை என்னால் போக்க முடியும். எனது மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் இருக்கிறார். விருபாட்சன் என்பது அவர் பெயர். அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். நற்பண்புகளின் மொத்த வடிவம் அவர். நாளை காலை புறப்பட்டு அவரிடம் செல்லுங்கள். என் நண்பன் என்று அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். பின்பு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள், அவன் செய்து தருவான் என்றது ராஜசிம்மன். கௌதமன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். அரக்கன் விருபாட்சனின் இருப்பிடம் எங்கே இருக்கிறது என கேட்டறிந்து அடுத்த நாள் புறப்பட்டு சென்று அரக்கனை சந்தித்தான். தன் நண்பனும் பறவையுமான கொக்கினால் அனுப்பப்பட்டவன் கௌதமன் என்று அறிந்ததும் விருபாட்சன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ராஜசிம்மனின் நண்பன் என்றதுமே மிகுந்த அன்போடு உபசரித்து பொன்னும் மணியும் வாரி வாரி கொடுத்தான் விருபாட்சன். அத்தனை செல்வத்தையும் தூக்க முடியாமல் தூக்கி சுமந்து கொண்டு திரும்பி வரும் வழியில் மீண்டும் ராஜசிம்ம கொக்கை சந்தித்தான் கௌதமன். இரவு நெடுநேரமாகிவிட்டதால் அங்கேயே தங்கவும் முடிவு செய்தான். கொக்கும் அவனுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தது. அவன் படுக்க மரத்திலிருந்து இலைதழைகளை பறித்து வந்து சுகமான படுக்கை தயாரித்தது. மேலும் கௌதமனை விலங்குகள் எதுவும் தாக்காமல் இருக்க சற்று தூரத்தில் நெருப்பு மூட்டியது. தானும் அங்கேயே படுத்து உறங்கியது. சிறிது நேரத்தில் உறக்கம் கலைந்தான் கௌதமன். அருகே வெள்ளை வெளேர் என்று மாமிச கொழுப்புடன் சலனமற்று உறங்கும் அந்த பெரிய கொக்கை சற்று நேரம் உற்று பார்த்தான். தொலைவில் எரியும் நெருப்பையும் பார்த்தான். நாம் நம் ஊரை அடைய இன்னும் வெகு தூரம் நடந்து செல்ல வேண்டும். நாளைய சாப்பாட்டுக்கு என்ன செய்வது? அவனுடைய பழைய கிராதக மனம் விழித்து கொண்டது. வேட்டையாடு, வேட்டையாடி வாழ்ந்தவன் தானே நீ என்று அது அவனை உசுப்பி விட்டது. தீய சக்திகளின் கட்டளைக்கு பணிந்தவன் போல் அவன் திடீரென்று எழுந்தான். அப்படியே எழுந்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த கொக்கை அள்ளி எடுத்தான். சடாரன் அதை நெருப்பில் போட்டு அதன் மாமிசத்தை உரித்து எடுத்து மறுநாள் சாப்பாட்டுக்கு வைத்து கொண்டு அதிகாலையில் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு வேக வேகமாக நடக்கலானான். இதை தேவலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த தேவேந்திரன் திகைப்பில் ஆழ்ந்தார். இப்படி கூட மனிதர்கள் நடந்து கொள்ள முடியுமா என்றெண்ணி அவர் விழிகள் கண்ணீர் உகுத்தன.
மறுபுறம் தினமும் தன்னை சந்திக்க வரும் ராஜசிம்மன் இன்று ஏன் வரவில்லை என்று விருபாட்சன் யோசித்துக் கொண்டிருந்தான். நாள்தோறும் ராஜசிம்ம கொக்கு ஒரு முறையேனும் பறந்து சென்று தன் அரக்க நண்பனான விருபாட்சனோடு உரையாடிவிட்டு வருவது வழக்கம். என்ன இது, ஓரிரு நாட்களாக கொக்கை காணோமே! அதுவும் கொக்கை என்னிடம் அனுப்பிய மனிதனான கௌதமன் அவ்வளவு நல்லவனாக தெரியவில்லை. கொக்கின் மனம் அதன் உடல் போல் வெளுத்தது. அது எல்லோரையும் நல்லவர்களாக நினைக்கிறது. நேற்று வந்த கௌதமன் ஏதாவது செய்திருப்பானோ என்கிற சந்தேகம் அவனுக்கு வந்தது. எனவே தன் படைவீரர்களை அனுப்பி தன் நண்பன் கொக்கின் நிலையை அறிந்து வர சொன்னான். நண்பனின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விருபாட்சனுக்கு தன் நண்பனின் இறக்கைகளை மட்டும் வீரர்கள் கொண்டு வந்ததை கண்டதும் மிகுந்த துயரமடைந்தான். தன் நண்பன் கொக்கின் இறக்கைகளை கண்ட அரக்கனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. கோபத்துடன், எங்கே அந்த கௌதமன்? எங்கிருந்தாலும் பிடித்து வாருங்கள் அவனை என்று கர்ஜித்தான். படை வீரர்களும் உடனடியாக கௌதமனை இழுத்து வந்தனர். அவனை கண்டதும் உடனடியாக இவனை கொன்று இவன் மாமிசத்தை சமைத்து சாப்பிடுங்கள் என்று உத்தரவிட்டான். உடனே வீரர்களில் ஒருவன், இதோ இப்போதே இவன் உடலை வெட்டுகிறோம், ஆனால் நன்றி கெட்ட இவன் மாமிசத்தை சாப்பிடும் அளவுக்கு நாங்கள் கேவலமானவர்கள் அல்ல என்று அரக்கர்கள் அவன் உடலை வெட்டினார்கள். காட்டு விலங்குகளுக்கு கௌதமனின் உடல் வீசப்பட்டது. இந்த நன்றி கொன்றவனின் மாமிசத்தை நாங்கள் கூட தொடமாட்டோம் என்று விலங்குகள் அனைத்தும் விலகிச் சென்றன. தன் கொக்கு நண்பனான ராஜசிம்மனின் எஞ்சிய உடலை சந்தன சிதியில் வைத்து கண்ணீர் மல்க எரிக்க முற்பட்டான் விருபாட்சன். அப்போது அங்கே தேவேந்திரன் தோன்றினார். விருந்தோம்பலில் சிறந்த இந்த அற்புதமான பறவையை நான் மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன் என்று கூறி அதற்கு உயிர் கொடுத்தார். என்ன ஆச்சரியம்! மறுகணம் எரியூட்டப்படவிருந்த சந்தன சிதியிலிருந்து ராஜசிம்ம கொக்கு சிறகுகளை சிலிர்த்து கொண்டு எழுந்து நின்றது. விருபாட்சன் ஓடோடி சென்று அதை கட்டி அணைத்துக் கொண்டு அதன் சிறகுகளை கோதிவிட்டான். நடந்தது அனைத்தையும் கேட்டறிந்தது கொக்கு. தேவேந்திரன், நட்பை போற்றும் என் அன்பு பறவையே, உனக்கு ஒரே ஒரு வரம் தர விரும்புகிறேன். நீ வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள் என்று பரிவோடு சொன்னார். தேவேந்திரனை கம்பீரமாக பார்த்த ராஜசிம்ம கொக்கு, தேவேந்திரரே, என் விருந்தாளியும் நண்பனுமான மனிதன் கௌதமன் மீண்டும் உயிர் பிழைக்குமாறு தாங்கள் வரம் தர வேண்டும். நான் மறுபடி பிழைத்தது மாதிரி என்னை கொன்ற என் விருந்தினரும் பிழைக்க வேண்டும் என்பதே நான் கேட்கும் ஒரே வரம் என்றது. தேவேந்திரன் கொக்கின் அற்புதமான பண்பை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். கொக்கின் இந்த பண்பை கண்டு வானுலகத்திலிருந்து எல்லா தேவர்களும் கொக்கின் மேல் பூமாரி பொழிந்தார்கள். மீண்டும் உயிர் பெற்று எழுந்த கௌதமன் கொக்கிடம் மன்னிப்பு வேண்டி கண்ணீர் உகுத்த போது கொக்கு அதன் சிறகுகளால் அவன் கண்ணீரை துடைத்து அவனை அணைத்து கொண்டது. விருபாட்சனின் கண்களிலிருந்தும் கண்ணீர் பெருகியது. ஒரு மனிதன், ஒரு பறவை, ஒரு அரக்கன் என்ற இந்த மூன்று கதாபாத்திரங்களை உள்ளடக்கி நன்றியுணர்வின் பெருமையையும் விருந்தோம்பலின் மேன்மையையும் தீமை செய்தார்க்கும் நன்மையே செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனைகளை விளக்கி சொல்கிறது இந்த மகாபாரத கதை. அது மட்டுமில்லாமல் குணம் பல நேரங்களில் குலத்தால் அமைவதில்லை. குலம் எதுவானால் என்ன, குணத்தால் தான் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் தீர்மானிக்கப்படுகின்றனர் என்பதும் இந்த கதை மூலம் தெல்ல தெளிவாகின்றது.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.